நம்பினவர் கெடுவதில்லை, அம்பலத்தில் விடுவதில்லை. நம்பினவர் கெடுவதில்லை, அம்பலத்தில் விடுவதில்லை. அம்பலத்தில் விடுவதில்லை. நமக்கு துன்ப வர வெள்ளை தண்ணில் கூத்தாண்டராயன் துன்பங்களை நமக்கு துன்ப வர வெள்ளை தண்ணில் கூத்தாண்டராயன் துன்பங்களை பார்வையும். ஐவரின் மனம் ஜெபிக்க கணவனை பலி கொடுக்க. ஐவரின் மனம் ஜெபிக்க கணவனை பலி கொடுக்க. அங்கே கணவனை பலி கொடுக்க. பொன்னாதி மாயல் மோகினியாய் அவர் ஆலயத்தில் அறுத்து பலி போட்டார்.
ஆலயத்தில் அன்று தாயை போய் பார்வதியும்.
ஆ.
கொடதாடி கொடதாடி கோவாக்கோ.
ஆற பார்த்து என்ன கேட்ட நான் இடியட் என் பிளாஸ்டிக்.
ஏய், ஏன்டா ஆபரேஷன் பண்ணி பிளாஸ்டிக் சொறி வச்சுக்கிறியா?
கோவம்.
டேய்!
ஆய். ம்.
ஏன்டா என்ன சாணம் போடுற மாதிரி என்ன தூக்கி
தாய்
ஆய் கோவம்டா எனக்கு எப்படி என்ன வரும் கோவம்.
கேமராவா? ஓஹோ,
ஆமா.
ஏன் உங்க டா இருடா, வாஷ் பேசணும் வாயா.
ஆய் ஊத்து ஊட்டிய ஊத்து காட்டு.
டேய்
ஊட்டி கீழே இருக்குதா?
ஆமா, நான் கோச்சிங் போறேன் போ.
டேய், வாரம் வாரம் வாயம்மா, கோச்சிக்காதம்மா.
கோவாக்குடா உங்களுக்கு.
டேய், கோவாகன்னு சொல்லாத. டேய்,
ம்.
இருடா பொட்டை.
பொட்டையா? போம்மா.
டா இருடா பிளுக்கு. யாரா நாங்க யாரா போய் பாடுறா.
என்ன எதுக்குடா இப்போ எதுக்கு இப்போ என்ன சொல்லிட்டாங்க?
என்ன எதுக்கு மைய மாட்ற? டேய், பொட்டன்னு சொன்னா கோவம் வரும்.
ஆ சொன்னா போறாங்களா? யார் அவர் சொல்லிட்டாங்க? நம்மளுக்கு தானே சொன்னாங்க.
ஏன்டா மகட்ட நம்மள என்னடா சக்கர?
ஆ
டேய் குமாரா, பொட்டன்னு சொன்னா கோவம் வரும்.
ஆ ஆ
ஏய், 9 சொல்லுடி.
நாய் கோவாக்குடா உனக்கே கோவம் வருது.
டேய்,
உங்களுக்கு ஏன் அம்மா கோவம் வருது?
டேய்.
எங்களை பார்த்து
ம். அதான் என்ன பார்த்து கேட்டுக்கிறப்ப அவனுக்கு சொன்னான்னு சொல்லலாம், என்ன சொல்லலாமா?
தாய் உனக்கே கோவம் வருது.
டேய் கோவா
நாங்க எந்த பொருளை கேட்டா நீங்க அப்படியே கொடுத்துடணும்.
ஆ
நாங்க எந்த பொருளை கேட்டாலும் அப்படியே கொடுத்துடணும்.
அம்மா, நான் கொடுப்பேன், குமார் கொடுக்க மாட்டான்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஆமா, நான் எடுத்து அரவுல வச்சுட்டேன், மூக்க முடியாது.
குமார் கிட்ட இல்ல.
நான் அது கிடையாது.
ஆஹா,
எங்களுக்கு எம்பெருமான் உலக ரட்சகன் ஆதி நாராயண மருத்து கொடுத்த சாபமாகப்பட்டது.
நான் சொல்றேன் கேள்வி, என்னை பார்த்து வாயை பத்தி நீ பேசாத.
என்னன்னு
நீ கருவாட்டு வாய.
யாரடா? டா ஆனகுடி பத்தலடா எட்டு தலைமால விட கடுப்பற கம்யூனிட்டி 5க்கு 10க்கு அரியா பை கொஞ்சம் பொம்புல உக்காருப்பா. போங்க கறி காரி முஞ்சு கடுப்படுற கம்யூனிட்டி எதா பேசுற மூளை விட்டு விடுவான்.
குமார, எப்படி குடும்பத்தில் வச்சுங்கிற?
ஆ அதே
இவளை எப்படி குடும்பத்தில் வச்சுங்கிற?
ஆளுக்கு நாலு டீ கொடுத்தாங்க.
டீ குடல, டீ இல்ல. இவளை எப்படி குடும்பத்தில் வச்சுங்கிற?
அதான் காலைல 6 மணிக்கு போவான்.
டேய், இந்த பொம்மை நாட்டுல பொம்மை காது கேட்கறாங்கடா. இந்த பொம்மை இவளை எப்படி குடும்பத்துல வச்சுங்கிற?
அது என்னமோ ஏரி வேலைக்கு இப்போ 300 ரூபாய் போடுறாங்களா ஒரு நாளைக்கு.
குமாரா, உன் கர்மா தர்மனம் போ.
ஆ
அப்பேற்பட்ட உலகத்தின் சாபமாகப்பட்டது எங்களுக்கு தம்பி.
ஓஹோ, வேண்டி.
அதனால வேண்டி ஒண்ணு சொல்லல ஐயா.
ஆஹா,
ஐயா குவா கையன் தல்லூரி தானே கொடி வந்தது ஒரு ஆலயத்தில் அந்த தாடி போட்டோம். தானே கொடி வந்தது ஒரு ஆலயத்தில் அந்த தாடி போட்டோம்.
குமாரு
குமார கூட்டாலும் கோச்சுக்கிறான். ஏண்டா பாலாஜி,
பையாதாய் லோகநாதன் மண்டையை உடச்சிடுவான்.
இது என்ன தண்டு?
லோகநாதன்
இதை இப்படி பிடிக்கூடாரா, இப்படி பிடிக்கணும்.
எப்படி புடிச்சாலும் நான் கையில புடிச்சா சேர்த்தான்.
அந்த தண்டை
காது காது புடிச்சு வந்துட்டான். சொல்றா. ஓ அப்புறம் முட்டு கொடுத்துருவோம் கோவம் வந்தா. சொல்றா.
மக
எப்பா நீ போற, எப்பா நீ தாக்கா இருக்கு, சும்மா இருக்கு.
என்ன தொந்தரவு?
போவண்டா போவான்.
அவனை வச்சுக்கிறேன் தெரியாது நமக்கு.
என் காப்பரா வேற தான் விட்டு வந்துட்டேன்.
சிரிக்காது, பாட்டு பாடுறான்.
அவன் சிரிக்க மாட்டான்.
ஏண்டா எனக்கு முட்டு கொடுப்ப, பாப்பாளுக்கு என்ன பண்ணுவ?
பாப்பாளுக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டான்.
இப்ப பாப்பாவோட கூழா ஊத்துறாங்க. ஏண்டா பாட்டை மாத்தி பாடுறான்.
பாட்டு பாடுறான். சரி ஏப்பா கோடாங்கி பூசாரி பூசாரி ஓங்கி.
பாடலாமா? கோடாலி பூசாரி கோடாலி அத்த மக உன்னை நினைச்சி, அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்க்கையிலே. அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்க்கையிலே.
அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு
அத்த மக உன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்க்கையிலே. அடி கொஞ்சமே உன்னை கொஞ்சமே பக்கம் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே உன்னை அடி அச்சுதமே உன்னை கொஞ்சமே சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக
குயில கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையிலே, குயில கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிசை ஒண்ணு கதையில் வரும்.
மொட்டை மாடி வடக போல
நேரத்திலே மொட்டை மாடி வடக போல.
கண்ணால வள விரிச்சி கதல வச்ச என்னோட மனசுக்குள்ள கதல வச்ச மாமானா கூட மாமா
அந்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே உன்னை பார்க்கல.
வீரப்பா பார்க்காத. கையில விட்டுடும், கையில விட்டுடும். பழைய பொருள் நினைச்சுக்கிறியா? தைல உத்துடும்.
நான் ஓவர்ல கட்டிடுவோம்.
காயமே இது பொய்யடா, சிவன் காட்டடத்த பையடா. மாயவனார் குயவன் செய்த இது மண் பாண்டமடா, இது மண் பாண்டமடா. சூர்யா, 6 அடி வீடு, 6 அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. ரொம்ப நாளான அதுவும் கூட தெரியும்.
வீடு அது பெரிய சுடுகாடு, போனா திரும்பி வர முடியாது, அதுவும் நாளான அதுவும் கூட தெரியாது.
ஆண்டாத ஆட்டமெல்லாம் ஆடி காட்டும் நமக்கு, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி காட்டும் நமக்கு. 6 அடி மண்ணு கூட நிரந்தரம் இல்லை உனக்கு. இந்த மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. உந்தன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு.
வீடு அது பெரு சுடுகாடு, போனால் திரும்பி வர முடியாது, அதுவும் கூட தெரியாது.
அன்பார்ந்த வணக்கங்கள். தடாகத்தில் பூத்திருக்க தாமரை மலராகப்பட்டது. எப்படி தடாகத்தில் பூத்திருக்குமோ அது போல பூத்திருக்க சபைக்கு வணக்கங்கள். யார் அங்க முத்து என்ன
முத்து அவளுக்கு இருந்த கபால்கான சொத்து அதை வித்து ஏத்துட்டா சத்து.
சொத்து அடியா மாங்கொத்து என்ன வாடியம்மா வணக்கம் என்ன வணக்கமா தனக்கழகு வணக்கம் யாவருக்கும் அழகு.
மாங்கொத்தில்லை அம்மா. வணக்கம் அம்மா. அழகு அழகு பார்த்தால் பெரியோர்கள் நிறைந்த சபை.
சபை பார்த்தாயா எப்பேற்பட்ட சபை? ஆட்டு சபையில் உற்றொருவர் 1001 புலவர் பூர்த்த மலர் திருவத்தாதா கோட்டைக்கு ஒருவர் உண்டாயிலும் இரு இல்லை என்றால் அரு.
ஆஹா. புலவர் ஆஹா. ம் இரு அரு.
பாண்டியன் சபையிலே அவை பிராட்டு சொன்ன ஒரு வார்த்தைகளுக்கு இணங்க இப்பேற்பட்ட சபையாக வந்திருக்க அம்மா யாரு?
ஆஹா. ஆமா அம்மா. ஆஹா. யார்?
என் பேர் என்ன?
வேறு நாடு நகரம் என்ன?
என் நாடு என்ன? என்னுடைய நகரம் என்ன? என்னுடைய விருத்தாங்கம் எதெல்லாம் உனக்கு தெரியுமா தம்பின்னு கேட்டேன்.
வேற என்ன? ஊர் என்ன? நாடு என்ன? நகரம் என்ன? திருமணமானவளா திருமணமாகலா? பிள்ளை பத்தலா பிள்ளை பரலையா? போன வருஷம் ரேட் என்ன? இந்த வருஷம் ரேட் என்ன? எத்தனை பிள்ளை பத்திருக்கிற? எத்தனை பிள்ளை பிசிறி இருக்கிற? என்ன சமாச்சாரத்தை சொல்லு.
என்ன லோன் பண்ணாடாய்?
என்னங்கடா இந்த பொண்ணு வந்து லைன் கடல வரலையா?
ஹை
தீபாவளி மனுருளா?
நாடு நாடு நலப்பெரு நாடு.
ஆஹா.
என்னடா அவங்க அப்பா அதுக்கான பெத்து போட்டானா என்ன பண்ண?
அது பத்து போடுறானா? ஏடா கம்மியாட்டிய என்ன உடுக்கு பாட்டு அடிக்கிறாங்க டுண்டு டுண்டுன்றான்.
அதான் பழகுது. ஏம்மா வீடு என்றால் வீடு, பண்ண விளக்கர் வீடு.
வீடு.
அம்மா தேசம் என்ப 56 தேசமாம்.
ஆஹா. தேசம்.
56 தேசத்திலே எங்க நாடாகப்பட்டது ஒரு பெருத்து நகரண்டி.
ஆஹா. ஆமா அம்மா.
ஏம்மா வாட வளைக்கணும், மாங்கமை தெற்கேனும், கரும்பு இல நீரும் கஞ்சந்த மலைப்பாயும் அறுத்தால் அறுத்து வர அதற்கு அந்த தேர் குடுவட்டுமாம்.
வாட வடிக்கணும். ஆஹா. ம். அம்மா. ம்.
ஒரு கட்டி கலங்கானம் ஒரு
ஆமா அம்மா. வரம்மா.
படத்தங்க காட்டு.
அது அங்க பாருங்க பாருங்க நேரா பட்டா.
காட்டு திருப்படியா
அது இருக்கா சத்தியமா சொல்றேன். அடுத்த வருஷம் இந்த நாளைக்கெல்லாம் அது அம்மா குளத்துல இருந்தா அது அழிஞ்சு 15,000 போட போற கம்மி.
அழிஞ்சு 15,000 பணம் பூஞ்சு நாய்க்கு வச்சுட்டு போ.
ஏதோ அத்தியா என்ன
நான் தான் கட்டின பணத்தை இன்னும் 2 மாசத்துல இருக்காது.
எதுக்கு
இந்த வரா பாருப்போ, அவர் தப்ப டெஸ்டிங் போய் வராரு. வா, எதற்காக போட்டது கேட்டியா?
எதுக்கு
எதற்காக இப்ப மண்ணை சுத்தி போட்டேன்?
எதுக்கு?
பெண்களுக்கு 2 அழகு, ஒண்ணு வாய் அழகு.
ஆமா
பாக்குறதே போ. இப்ப மாடு சுழி சுத்தம் பாக்குறாரு இப்ப அவரு.
அப்பேற்பட்ட எங்க நாடாகப்பட்ட
இருடியா. பெண்களுக்கு 2 அழகு, ஒண்ணு வாய் அழகு, ஒண்ணு சூத்து அழகு.
ஆமாண்டி.
உனக்கு வாயும் சரியில்லை, சப்ப சுத்தி சோளத்தால சுத்திய.
ஏன் உங்க அப்பா மாரி உண்மை சொல்ல ஒரு சொம்ப தண்ணி மணி உன் பாப்பா மாரி அரை மறக்கா மாதிரி 5 டன் என்ன தேவடால் தேசத்து பையா பொண்ணு சிட்டு உட்காரு உட்காரு ஏந்த பையன் அவன் வழி மறிக்கிறானே களை மறிக்கிறானே பேச விடானே தேவடால் தேசம் விடுறான்.
ஓய்
ஈத்து வச்சு பொம்பூர் போக மாட்டேன் அறுத்து போட காண போற காமிட்டு எவனா 5க்கு 10க்கு அரியா பையன் அறுத்து போட தேவடால் தேசம் விடுற பையன்.
ஏய் ஏய், என்ன எங்க போற?
நான் கூத்தாடுறடா. அரியா பையன் குஞ்சா. ஏய், கால் அடக்க உட்காருங்கடா.
அது போல பொண்ணு நாங்க கிடையாது தம்பி. கொரோனா டைம்ல உக்கால கூட்டி கொடுத்த பாத்தியா பக்கத்துல சிறுவில அந்த மாதிரி பொண்ணு நாங்க கிடையாது.
இந்த ஊர்ல என்ன கேட்டாங்களா?
அதான் சொல்றேன் மூளை மூர்ச்சுக்கு மாட்டோம் பார்த்தா காபி சாட்டி.
ரைட் விடு. இதுக்கப்புறம் என் வாய் திறக்க மாட்டேன்.
அதான் சொல்றேன்.
ம், பேச மாட்டோமா?
இன்னும் என்ன பேச போற பேச சேத்த நேரம் ஆட்டும். நாளைக்கு மணி 12 மணி கூத்தாட்டி போறான்.
பேச மாட்டோமா? பேச மாட்டேன்.
அதான் சொல்றேன் தொட்ட மாட்டானே அடி பண்ண.
நீ வேணா பேசு, மைக்கு தரேன்.
என்னத்துக்கு மைக்கு? யார் விடுவா மைக்கு? உன் பாப்பா விடு, உன் அக்கா விடு, சின்ன விடு, பெரிய விடு, ஒத்தாரு விடு, ஓரத்து விடு, 5க்கும் 10க்கும்
ஏண்டா குமாரா, குமாரங்க வா. சாமான புடி.
இதெல்லாம் எனக்கு போட்டு.
5க்கும் 10க்கும் அரியா. என்னடா என்னமா காட்டுறவன்? இதான அது காரணம்.
ஆமா, என்னடா பூச்சி மருந்து அடிக்கிறா?
இதுதான் இதுதான் அவனை காட்டா.
இந்தா தாகம் பண்ணு.
வாமா, நீ யாரு, பேரு, ஊரு விளக்கமா சொல்ல கொஞ்சம்.
அப்பேற்பட்ட நாடாகப்பட்டது கலை எங்களுடைய நாடாகப்பட்டது கலிங்க தேசம் அம்மா.
ஓஹோ,
கலிங்க தேசத்தை தானந்தளத்தோடு நீதி செங்கோல் கையில் எண்ணி அரசாட்சி வருமனே யாரு கர்ண மகாராஜன் இருக்கின்றார் அல்லவா, அவருடைய மனைவியா இருக்கிற பொன்னுருகி நாயகி இருக்கின்றார் அல்லவா, பொன்னுருகி நாயகன் காலால் இருக்கக்கூடிய வேலைகளை கையால் செய்து வரும் என்னுடைய நாமஜெயமோ சுந்தரத்தாதி சுந்தரத்தாதி தெரிவிப்பாருடைய அம்மா.
ஆ, ஓஹோ, ஆ, ஓஹோ, சுந்தரத்தாதி சுந்தரத்தாதி.
ஆமாண்டி.
ஓஹோ, ஆ, ஆமா.
அப்படி இருந்தாலும் சுந்தரத்தாதி என்று பெயர் வைத்துக் கொண்டு சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆ, இந்த பகவானுக்கெல்லாம் பூ வச்சுக்கிறியா வச்சில்லையா?
அப்படி வாழ்ந்து வந்தாலும் எதுக்கு
இல்லை கொண்டையில மாத்திரம் வச்சுக்கிறியா?
பத்தல என்ன பண்றது? என்னமா சொல்லுவாங்க, 4 பேர் ஆனந்தம் ஒரு அக்கா தங்கச்சி தக்காத்து கூடு பூ வேற 4 மணி பூ ஊர்ல போனா 50 மணி பூ இங்க வந்து
உனக்கு கொண்டை அப்பா இவனுக்கு படம் ஒதுக்குற சாமியா.
ஏய், அது எது இன்னைக்கு ஏகாம்பரம் இல்ல.
ஐயோ ஐயோ
என்ன இருக்குது? என்னம்மா பூ இருக்குது, பரவாயில்ல.
எடுத்து வச்சுக்க.
உனக்கு பூ உனோட எடுத்து சுத்தி எல்லாம் பாப்பா கிட்ட போய் கொடுத்துருவா.
வேணாம் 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 வேணாம்.
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய நாமதேயமோ சுந்தர தாதி என்று தெரிவிப்பார்கள்.
இருந்தாலும் ஆஹா ஆ ஆஹா எனக்கு தெரியும்மா.
இன்னைக்கு என்ன காரணம் தெரியல, காளியம்மா கூட உனக்கு என்ன சமாச்சாரம் தெரியுமா? என்ன
ஏன் கொடுக்குறான்னு தெரியுமா? தெரியுமா? ஏன் தெரியுமா? கிட்ட வா சொல்றேன். அதுக்காகம்மா.
அது பாப்பால இட்டு போ விடு.
ஆஹா உனக்கு உன் கூட இருக்கிற ஆம்பளை சரி கிடையாது.
அப்படி இருந்தாலும் எதுக்கு?
இந்த உதய கம்மியாடி துண்ணு போட்டு தான் முழுகன்னுறான்.
டேய், அது இருக்குதுடா, சின்ன புள்ளடா அவன்.
அவனுக்கு வேலை கரெக்டாக கொடுக்க மாட்டான்.
அவன் வளர்ற புள்ள, ஏன் அவனை பார்த்து கண்ணார் போடுற?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வளர்ற புள்ள பார்த்து கண்ணார் போடாத கம்மியாட்டி.
ம் இருந்தாலும் ஆஹா வணங்க விட்டு ஓடியா.
அப்படி இருந்தாலும் இருக்க முடியாத அவனை வெறுப்பைய வணங்கி விட்டு போகலாம் ஓடையா. அப்பா நீ இல்லைன்னா, அப்பா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? ஆதரிக்க யார் இருக்கா? புது வெட்டி வாங்கி வந்த உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா? புது வெட்டி வாங்கி வந்த உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா?
வாணி இல்லனா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவியோ, எத்தனை பிறவியும் உன்முகத்தை நான் பார்க்கேன். எங்க போய் தேடுவேனா நான் பட்ட கடனை நான் அடைக்கேன்.
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்க, எங்கே போய் தேடுவேன் ஐயா பட்ட கடனை நான் அடைக்க.
எத்தனை பிறவியும் உன்முகத்தை நான் பார்க்கேன். எங்க போய் தேடுவோனோ இனி பட்ட கடனை நான் அடைக்கேன்.
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்க, எங்கே போய் தேடுவேன் ஐயா பட்ட கடனை நான் அடைக்க.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது. அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் என்று அப்புறந்த புரிந்தது.
அப்பா நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது. அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிந்தது. திருநீர் பூசிய கை திருநீராயானதோ. திருநீர் பூசிய கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
திருநீர் பூசிய கை திருநீராயானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
திருநீர் பூசிய கை திருநீராயானதும் திரும்பி வந்து பார்க்கறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
அப்பா நீ இல்லனா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
அப்படி இருந்தாலும்
என்னடா ஒரே
என்னடா தட்டு ஓட்டையா புடுது?
அவன் சூத்துல தான் சுத்தி வச்சுக்கிறான். பாருமா, இம்மா பேருக்கிறான் சூத்து அடிக்கிறான்மா.
ஹாய் ஹாய், பின்னாடி அடிக்கிறான்.
சூத்துல அடிக்கிறானா?
அப்படி இருந்த போதிலும் சபையில் அமர்ந்திருக்கும் தாய் தந்த மாலுக்கும்
ஏண்டா ஒதியா? ஏய் இடியா, அங்கன்னா சதக்கு இருந்தா தானே. இருக்கிறதே 3/4 கிலோ, அரை கிலோ எலும்பு, 1/4 கிலோ சதக்குது.
எப்பயும் இருக்கு தண்டா இருக்கு. ஒண்ணு மேலடா ஒரு வருஷம் பார்த்தா அப்படி கேக்குற, அப்புறம் பார்த்தா அப்படி கேக்குற, அப்புறம் பார்த்தா ஏற, அப்புறம் பார்த்தா இறங்குற, எப்பயும் இருக்கிறதா இருக்கும். அதே 45 வாயை பத்து நல்லா வாஷ் பண்ணாங்க பெரியம்மா சேத்த தொட போட சேத்த சொல்லிட்டு போறேன்.
வாயை பத்தி நீ பேசாருடா.
ஆமாண்டிடா, எவ்வாறு இறங்கிட்டு எதிர்க்கிறது ஞாபகம் இருக்கட்டும்.
தமிழ்நாடு ஹைவே ரோடு,
இந்த யாரு ஹைவேஸ் ரோடா?
ஹைவே ரோடு அதான் பள்ளமடா பள்ளமடா இருக்கும்.
யாரு? யாரு?
போனா போட்டு வா,
பௌத்த பார்த்து நல்லா வனாஞ்சாலாட்டம்.
ஆளை பார்க்காத
ஆமா, இல்லைன்னா போய் ஆட்டிவிடுவாரு. நீ போட்ட கம்முறா.
ஏய் ராகுல, ராகுல, என்ன கேளு, எல்லாரையும் பேச வச்சுக்கிறான் ஐயனாரு.
உன் புழுக்குக்கோ ஆளுக்கு அங்கே பாடுறா.
ஆட்டிடுவாரா?
அப்படி இருந்தாலும் சபையில் அமர்ந்திருக்கு.
ஓய், கோவம் வந்தாலும் தூக்கி நக்கிடுவேன் நானு, நக்கிடுவேன்.
என்னடா தேட பையா? டாய் யாருக்கு? தெரியுது. வண்டி ஆட்டோ ஓட்டணும் ஓட்டுற முறுக்கி முறுக்கி இப்படி ஓட்டுற பார்த்தேன் நாங்கள் திருக்கனூர்ல. அட அப்புறம் வாய கலப்பா வாடா. அப்படி சாமிக்கு சபைக்கு அன்பர் வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
சத்தியமா பெரியம்மா தோடப்படுறேன். அதை கேட்டா தோடப்படுறேன். 50 ரூபாய் அது கேட்டா கேட்டாங்க.
ஓ, 50 ரூபா தான் அடிக்க மாட்டேன்றியா?
இது அப்படி இருந்தாலும் சபைக்கு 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 அன்பர் வணக்கங்கள்.
ஆ, வணக்கங்கள்.
ராணி அம்மா இருந்தா போய் சீக்கிரம் சொல்லிட்டு ஓடு.
ஆஹா, வரம்மா.